அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம சேனல்ல ராகு கேது பயிற்சி பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் காலபுருஷனின் எட்டாவது ராசியாகிய விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நம்ம அடுத்து போட போகிற ஒரு ஒரு வீடியோ நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூவர்ஸ் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, கொலீக்ஸ் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் முடிஞ்சளவு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்மளுடைய சேனல் வளர்ச்சிக்கு உதவிட்டு வர எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்க எல்லோருக்குமே இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சி நிச்சயமாக உங்கள் அனைவர் குடும்பமும் சந்தோஷமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய. இப்போ நம்ம சேனலுக்குள்ள போகலாம். விருச்சிகம் எட்டாவது ராசி காலபுருஷனுக்கு. முதல் ராசி மேஷம், அதுக்கு அதிபதி செவ்வாய். விருச்சிகம் எட்டாம் ராசி, அதுக்கும் அதிபதி செவ்வாய் தான். இங்க ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு இப்ப அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார் பூர்வ புண்ணியத்துல. சனி பகவான் நாலாம் இடம், அர்த்தாஷ்டம சனி. இப்ப சனி பகவான் மாறும்போது அவர் அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டு இவர் நாலாம் இடத்துக்கு ராகு வந்துட போறார். அப்ப அர்த்தாஷ்டம ராகு. ஓகே. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல இப்போ வந்து உங்களுக்கு வந்து விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடம் வந்து கன்னி லாபஸ்தானத்துல இருக்காரு இல்லையா? இப்போ அவர் எங்க போக போறார் அப்படின்னா தொழில் ஸ்தானத்துக்கு போக போறார், 10ஆம் இடத்துக்கு, சிம்மத்துக்கு. துலா ராசிக்கு வந்து விரயஸ்தானம் 12ல இருந்து 11 லாபஸ்தானத்துக்கு போறாரு. விருச்சிகத்துக்கு எங்க போறாரு? லாபத்துல இருந்து தொழிலுக்கு போறாரு. ரிவர்ஸ்ல தானே போவோம். அப்ப விருச்சிகத்துக்கு 10ஆம் இடம் எது? சிம்மம். சிம்ம ராசிக்கு கேது பகவான் போக போறார் தொழில் ஸ்தானத்துக்கு. தொழில் ஜீவன கர்மஸ்தானம். இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. அதாவது விசாக நட்சத்திரத்தில் வருகின்ற 4ஆம் பாதம் குரு பகவான், அனுஷ நட்சத்திரத்தில் வரும் 4 பாதங்கள் சனி பகவான் நட்சத்திரம். அதே மாதிரி புத பகவான் நட்சத்திரமான கேட்டையில் வருகின்ற 4 பாதங்கள். இந்த 9 பாதங்கள் உள்ளடக்கியதுதான் விருச்சிக ராசி. இதை வந்து தமிழ்ல கார்த்திகை மாசம் சொல்லுவோம்.
இங்க பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில் தாங்க ராகு கேது உச்சம் அடைகிறாங்க. உச்ச பலன்றது விருச்சிகத்துல ரெண்டு பேருக்குமே, நீச்ச பலன்றது ரிஷபத்துல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ராகு மட்டும் இங்க இருக்காருன்னா அவர் உச்சம், அப்ப அங்க கேது நீச்சம். கேது இங்க இருந்தாருன்னா விருச்சிகத்துல உச்சம், ராகு அங்க இருந்தாருன்னா நீச்சம். ஏன்னா ரெண்டுமே ஆப்போசிட் தான், 180 டிகிரி தானே. அப்ப பாருங்க, 12 கட்டங்கள்ல செவ்வாய் பகவான வீட்டில தான் இந்த சர்ப கிரகங்கள் வந்து உச்சமடையுது. ஏன்னா முதல் ராசி மேஷ ராசி, முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி யார் நட்சத்திரம்? கேது போகா நட்சத்திரம். அப்ப கேது பகவான் நட்சத்திரம் தான் முதல் முதல் நட்சத்திரம் ஆரம்பிச்சு முதல் ராசி அவர் தான். கேது பகவானுடைய மேஷ ராசி எது? செவ்வாயோட வீடு. அப்ப கேது பகவான் நட்சத்திரத்துக்கு ராசி கொடுக்கறது யாரு? செவ்வாய் பகவான் தான். இப்ப உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்ப பாருங்க, காலபுருஷனுக்கும் சர்ப்பங்களுக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கு பாருங்க. இப்போ அப்படின்னும் போது விருச்சிக ராசிக்கு இப்ப ஏழாம் பார்வையை குரு பார்த்துட்டு இருக்கார். இப்ப குரு மாறும்போது மே மாசம் மிதத்துக்கு அஷ்டம குரு ஆயிடுவார். அர்த்தாசிரம சனி விலகி பூர்வ புண்ணியத்துக்கு போறாரு. அர்த்தாசிரமத்துல ராகு வர போறாரு. அப்ப நாலாம் இடத்துல சுகஸ்தானம், தாய் ஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல கேது. இதுல பியூட்டி என்னன்னா, ராகு பகவான குரு பார்த்துருவார் ஒன்பதாம் பார்வையா. அதனால ராகு பகவான் கஷ்டங்கள் கொடுத்தாலும் அர்த்தாஷ்டம ராகுவா இருந்து அது குரு பகவானுடைய பார்வை படுறதுனால நீங்க கொஞ்சம் கொஞ்சம் தப்பிச்சுப்பீங்க. அம்மா சைட்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அம்மாவுக்கும் உங்களுக்கும் சில மன வருத்தங்கள் ஏற்படும். நீங்க சொல்றதை அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்ற அம்மா நீங்க அவங்க சொல்ல நீங்க கேட்க மாட்டீங்க. நிறைய பிரச்சனை இருக்கும் விருச்சிக ராசிக்கு. தாய் தகப்பனோட, தாய் தகப்பன் கிடையாது, தாயோட தான். நாலாம் இடம் அம்மா ஸ்தானம் தான். அது மாதிரி சொத்துக்கள் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க விருச்சிக ராசிலாம். தள்ளி வைங்கன்னா நீங்க வந்து உடனே வந்து விருச்சிக ராசியோட அமைப்பே, அதாவது மேஷம் விருச்சிகம் ரெண்டுமே பூமிக்கு அதிபதியான செவ்வாயோட வீடு. இதுல அனுஷம் பார்த்தீங்கன்னா காஞ்சி பரமாச்சார நட்சத்திரம், சந்திரசேகரன் சரத்து பெரியவாரோட நட்சத்திரம் வருது. அனுஷம் வந்து எல்லாருமே அனுஷத்துல பிறக்க முடியாது. அனுஷத்துல ஒருத்தர் பிறகுறாங்கன்னா நிச்சயமா தெய்வ சங்கல்பம் எல்லாம் பிறக்க முடியாது. அவங்க எல்லாம் முற்பிறவியில தெய்வ சங்கல்பம் இருந்தால் தான் நீங்க அனுஷத்துல பிறக்க முடியும். அதான் பரமாச்சார நட்சத்திரம். உங்க சுய ஜாதகத்துல கிரக அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா நீங்க தைரியமா ப்ரொசீட் பண்ணலாம். லேண்டு வாங்குறது, இன்வெஸ்ட் பண்றது, எதை வேணாலும் கொடிக்கட்டி பறக்கலாம். ஆனா சுய ஜாதகத்துல அமைப்பு சரியில்லைன்னா மட்டும் நீங்க கொஞ்சம் தேவையில்லாத விஷயத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அவனோட அம்மாவோட சண்டை போடுறது அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கருத்து வேறுபாடு வந்துடக்கூடாது. தாய் மகனுக்கு, தாய் மகளுக்கு இப்படி சொல்லிட்டு போகலாம். அம்மாவை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். ப்ராப்பர்ட்டி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக செக் பண்ணி வச்சுங்க. ஏற்கனவே சொத்துக்கள் இருக்கும், அதை வில்லங்க எதிர்க்க விடாமல் பார்த்து வச்சுங்க. அதெல்லாம் ஒரு முக்கியமானது, சொல்லிக்கிட்டே போகலாம். அதே நேரத்தில் ராகு பகவான் வர்றதுனால இன்னும் கொஞ்சம் நிறைய உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன், நிறைய உங்களை விரிவுபடுத்த பார்ப்பாரு.
குரு பகவான் வந்து அஷ்டம குருவா இருந்தாலும் நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை அவர் 7ஆம் பார்வையை பார்க்க போறார். குடும்பத்தானமாக வலுப்பெற போகுது. பட் ராகு கேது பகவான் 10ஆம் இடத்துல வர்றதுன்றது கொஞ்சம் டஃப் தான். தொழில் ஸ்தானத்துல கேது வந்தாலே கொஞ்சம் உங்களை வந்து யோசிக்க வைப்பார். இடப்பெயர்ச்சி தான் குரு சொல்லுவாங்களா, 10ல் குரு வந்தால் பதவி பறி போகணும். கேது வந்து அதோட வேற மாதிரி போகும். நிச்சயமா விருச்சிக ராசிக்காரங்களாம் வேலை செய்யற இடத்த ரொம்ப இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. கடந்த 1.5 வருஷமா நீங்க எதிர்பார்த்த இன்க்ரிமெண்ட் இருக்காது, ப்ரொமோஷன் கிடைச்சிருக்காது, நிறைய மன உளைச்சலை சந்திச்சிருப்பீங்க. வேலையில் ஏண்டா இருக்கிறோன்னு தோணியிருக்கும். வேற இடம் போகலான்னு பார்த்தோம்னா எதிர்பார்த்த ஊதியம் கிடைக்குமான்னு ஒரு பயத்தில் இருந்திருப்பீங்க. நிறைய இருக்கும். ஆனால் அதெல்லாம் பயப்படாதீங்க. கேது பகவான் வந்து உங்களை வந்து செழுமைப்படுத்துவார். ஏன்னா சூரியன் வீட்டில் கேது உட்கார சூரியனுடைய பலத்தை கேது எடுத்துப்பார். அப்படின்னா ஒரு துணிஞ்சு டிசிஷன் எடுங்க விருச்சிக ராசி. நிச்சயம் அது ஒரு பாசிட்டிவாக தான் உங்களுக்கு கொண்டு போக கொடுக்கும். ஏன்னா உங்க இயற்கையிலே உங்க ராசியில தான் அந்த சர்ப்பகிரகங்கள் உச்சம் அடைகிற இடம். இது எப்படின்னா மறைமுகமா நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணுவாங்க சர்ப்பங்கள் உங்க ராசிக்கு மட்டும், விருச்சிகத்துக்கு மட்டும் ராகு கேது மறைமுகமா, அதாவது இன்டைரக்டா நிறைய சப்போர்ட்ஸ் பண்ணுவாங்க ரெண்டு பேருமே சர்ப்பங்கள். அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு நிழல் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும்போது உங்களுடைய பலம் கூடும். தொழில் தொடங்குறது, தொழிலை விரிவுபடுத்துறது, ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போறது, இருக்கிற இடத்துல இருக்க முடியாம இருந்தாலும் ஏன்டா இப்படி கஷ்டப்படுறோன்ற மாதிரி ஃபீலிங் இருந்துச்சுன்னா நீங்க குவிட் பண்ணிட்டு வேற நல்ல ஜாப் தேடுறதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை கொடுப்பாரு கேது பகவான். கேது வந்து ஞானகாரகன். அதாவது எப்படின்னா அவர் நிறைய சொல்லலாம். அறிவுன்றது எக்ஸ்ட்ராடினரி. புத்தன் எப்படி வித்யாக, புத்தனும் கேது நான் முதல்ல சொல்லிட்டேன், புதனும் கேதும் சேர்ந்தா எப்படின்னு. அதுலயும் கேது தனியா இருந்தாலும் அவர் மூளை வேலை செஞ்சுட்டே ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பீங்க. விருச்சிக ராசிலாம் சும்மா இருக்க மாட்டீங்க, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. தூங்கும் போது யோசனை நிறைய ஓடும் மைண்ட்ல, நிறைய கனவு காணுவீங்க. இதெல்லாம் நிறைய விருச்சிக ராசிக்கு தனிப்பட்ட ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். அதனால நீங்க வந்து கூடுமான வரையில விருச்சிக ராசிக்காரங்க எல்லாமே உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவானை வழிபடுங்க, முருகப்பெருமானை வழிபடுங்க. முக்கியமா கார்த்திகை மாசம் ஐயப்பன் வழிபாடு நிறைய. நீங்க கார்த்திகை மாசமே ஐயப்பன் வழிபாடு தான். அதை தாண்டி உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய்க்கு உகந்தவர் யாருன்னா முருகப்பெருமான். அறுபடை வீடு கஷேத்திரம் போயிட்டு வாங்க விருச்சிக ராசிக்காரங்களாம். முருகனுடைய அறுபடை வீடு கஷேத்திரம் இருக்கு இல்லையா, நம்ம சொல்றோம் இல்லையா, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி சொல்றோமே அறுபடை வீடு, அதுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமா ஒரு சேஞ்சஸ் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஸ்ரீ காளஹஸ்தி போயிட்டு வாங்க. அங்க வாயுஸ்தலம் சொல்லுவோம், காளத்தீஸ்வரர் ஞான பிரசன்னாம்பிகை வழிபடுங்க. இதை தாண்டி கிரிவலம் பௌர்ணமி திருவண்ணாமலை போகலாம். நிறைய ஊர்ல கிரிவலம் நடக்கும், சிவன் கோயில்லாம். கிரிவலம் போக முடியாது, சிவன் கோயிலை சுத்தி வந்தீங்கன்னா கூட உங்க விசேஷம் தான் பௌர்ணமி அன்னைக்கு.
அதே நேரத்தில் நேரம் கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் தான் க்ஷேத்திரம். வைத்தீஸ்வரன் கோயில் போக முடியாதவா நவக்கிரகத்தை நீங்கள் சுத்துங்க, முருகனை வழிபடுங்க. சென்னையில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்துலேயே வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கும். ஒரு பெரிய கோயில், 1300 வருஷம் கோயில். அந்த வைத்தீஸ்வரன் கோயில் சீர்காழி பக்கத்தில் போனால் என்ன பலமோ அந்த பலம் இங்கேயே உங்களுக்கு கொடுத்துருவார். விசேஷமான க்ஷேத்திரம், இங்கேயும் போயிட்டு வரலாம். விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்து அர்த்தாஷ்டம ராகு, 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் வர கேது, இவங்களால பெரிய பாதிப்புகள்லாம் இருக்காது. நீங்க பயப்பட தேவை கிடையாது. ஏன் என்று சொல்கிறேன் என்றால் உங்களுடைய ராசியிலேயே அவங்க வந்து உச்சபலம் அடைகிறாங்க. அதனால பயப்படாதீங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு திருப்பு முனையா இருக்கும். நீங்க ஒரு டிசிஷன் எடுக்கிறதா தைரியமா எடுக்கலாம். மே மாசத்துக்கு அப்புறம் டிசிஷன் துணிஞ்சு எடுங்க. எனக்கு ஒரு இது நடக்கணும், இந்த விஷயம் நடக்கணும்பா, இது ஒரு நல்ல விஷயம், இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு இறைவன் கண்ணீர் விட்டு அழுங்க. நீங்க எந்த அளவுக்கு முருகன் கிட்ட போய் அழகுறீங்களோ, டெய்லி கந்த சஷ்டி கவசம் படிங்க. கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரத்தெல்லாம் நீங்க நிறைய படிச்சீங்கன்னா நிச்சயம் முருகப்பெருமான் உங்க லைஃப் அப்படியே லிஃப்ட்ல கொண்டு போயிடுவார். கலியுகத்துல பிரத்யக்ஷ தெய்வம்னா முருகன் தான், உங்களுக்கே தெரியும். ஸோ முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு ரெண்டுமே நீங்க பண்ணீங்கன்னா சர்ப்பங்கள் ரொம்ப சந்தோஷமாயிடும். விருச்சிகராசியை இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுப்பாரு. ஆனால் நிச்சயமே உங்க அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமானின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைத்து இந்த ராகுகேது பயிற்சி நல்ல விதமாக அமைய வேண்டுகிறேன். இது எல்லாமே பொது பலன்தான். சுயஜாதகத்துல நல்லா இருந்துச்சுன்னா அதோட இதுவே வேற மாதிரி இருக்கும். பரிகாரங்கள் எதா இருந்தாலும் அது சுயஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். உங்க எல்லாருக்கும் எம்பெருமான் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய. ராகு தியானம். அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்த்தனம் சிம்மிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். சூலதந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரசோதயாது. சிம்கிதேவி சமேத ராகுமூர்த்தயே நமः. பலாத் கேது தியானம். பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். சித்ரவர்ணாய வித்மஹே சர்வரூபாய தீமஹி தன்னோ கேது பிரசோதயாது. சித்ரலேகாதேவி சமேத கேதுமூர்த்தயே நமோ நமः. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிப்யஸ்ய ராகவே கேதவே நமோ நமஹ.